அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு எமன் வாயில் மண். கதை ஆசிரியர் கி.வா. ஜெகநாதன். கதைப்பதிவு பிப்ரவரி 1, 2012. நாம் ஒருவரை தண்டிக்கும் முன் அவர் செய்த குற்றப்பிழையை ஆராய்ந்து அவருக்கு நாம் தண்டனை கொடுக்க வேண்டும். 1000 குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இன்றைய சிறுகதையில் அரசன் இளந்தத்தரை தண்டித்தாரா? கோவூர் கிழார் எப்படி இளந்தத்தனை காப்பாற்றினார்? நாம் சிறுகதைக்குள் செல்வோமா? புறப்படு. எங்கே? கொலைக்களத்திற்கு. ஆ, அவன் மூர்ச்சையாகி விழுந்து விட்டான். முகத்தில் நீர் தெளித்து அவனை எழுப்பினார்கள். எதற்காக? அடுத்தபடி அவனை கொல்வதற்காகத்தான். அப்பொழுது அங்கே ஏதோ ஆரவாரம் உண்டாயிற்று. ஒரு சிறு கூட்டத்தினர் சந்தோஷ கோஷத்தோடு அந்த வழியே வந்தனர். கோவூர் கிழார் என்ற நல்லிசை புலவர் வந்திருக்கிறார். அவரை சுற்றி ஜனங்கள் கூடிக்கொண்டு குதூகலித்தார்கள். தமிழ் உலகம் முழுவதும் பெரும் புகழ்பெற்ற சிறந்த கவிஞர் அவர். அரசனை நோக்கி செல்லும் அப்புலவரை சூழ்ந்த கூட்டம் யமனை நோக்கி செல்லும் இளந்தத்தனை அணுகியது. அப்பொழுதுதான் அந்த இளம் புலவர் மூர்ச்சை தீர்ந்து கண் விழித்தான். கோவூர் கிழார் போகிறார் என்பதை அந்த கூட்டத்தினர் பேச்சால் உணர்ந்து கொண்டு ஓலமிட்டான். புலவர் திலகரை ஓலம், கோவூர் கிழாரை ஓலம் என்று கதறினான். கோவூர் கிழார் காதில் இந்த புலம்பல் பட்டதும் அவர் நின்று விட்டார். விஷயத்தை விசாரித்தார். இந்த இளந்தத்தனை அணுகி பேசினார். யாதொரு பாவமும் அறியாதவன் நான். என்னை ஒற்றன் என்று கொல்லப் போகிறார்கள். அறிவில் சிறந்த அப்பெரியார் அவனோடு சில கணம் பேசினார். உண்மையில் அவன் புலவன்தான் என்பதை உணர்ந்து கொண்டார். இனம் இனத்தை அறிவது இயல்புதானே. என்ன காரியம் இது? பெரிய பாதக செயலுக்கு இவ்வரசன் உள்ளாகிவிட்டானே. இந்த இளம் புலவன் குற்றமின்றியே கொல்லப்படுவதா என்று நினைத்தபோது அவர் உடல் நடுங்கியது. கொலையாளியை பார்த்து, சற்று பொறுங்கள், இதுவரை நான் அறிவேன், அவர் ஒற்றர் அல்ல. மன்னனிடம் இதை போய் சொல்லி வருகிறேன் என்று கூறிவிட்டு விரைவாக அரண்மனை நோக்கி நடந்தார். யமன்வாயை நோக்கி சென்ற கவளம் அந்தரத்திலே நின்றது. அரசே, அந்த புலவரின் பெருமையை நான் என்னவென்று சொல்வேன் என்று நிதானமாக பேச ஆரம்பித்தார் கோவூர் கிழார். அதில் என்ன சந்தேகம்? புலவர்களால் தான் எங்களுடைய புகழ் நிலை நிற்கிறது என்று ஆமோதித்தான் நெடுங்கிள்ளி. அவர்களுடைய முயற்சியை சொல்வதாம், அடக்கத்தை சொல்வதாம், திருப்தியை சொல்வதா? அவர்களும் ஒரு விதத்தில் அரசர்களாகிய உங்களை போன்றவர்களை கவிஞர்கள் என்ற பெயரை சொல்லுமே. எங்கெங்கே ஈகையார்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் போகிறார்கள். பழுத்த மரம் எங்க உண்டோ அங்கே பறவைகள் போய் சேருகின்றன அல்லவா? கடப்பதற்கரிய வழிகள் நீளமானவை என்று நினைக்கிறார்கள். இல்லை இல்லை, ஒரு வள்ளல் இருக்கிறான் என்றால் நெடிய என்னானது சுரம் பல கடக்கிறார்கள். அவனை அடைந்து தமக்கு தெரிந்த அளவிலே அவனை பாடுகிறார்கள். அவன் எதை கொடுக்கிறானோ அதை திருப்தியோடு பெற்றுக்கொள்கிறார்கள். பெற்றதை தாமே நுகராமல் தம்முடைய சுற்றத்தாரும் நுகரும்படி செய்கிறார்கள். நாளைக்கு வேண்டுமென்று வைத்துக் கொள்வதில்லை. திருப்தியாக உண்ணுகிறார்கள். எல்லோருக்கும் தாராளமாக கொடுக்கிறார்கள்.
மறுபடியும் வரிசை அறிந்து கொடுக்கும் உபகாரி எங்கே இருக்கிறார் என்று தேடி புறப்பட்டு வருகிறார்கள். வரிசை அறிவோர் கிடைக்காவிட்டால் வருந்துகிறார்கள். இந்த நல்ல பிராணிகளால் யாருக்காவது தீங்கு உண்டோ? கனவில் கூட அவர்கள் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டார்கள், நினைக்கவும் தெரியாது. பரம சாதுக்கள். நான் சொல்வது உண்மை அல்லவா? முக்காலும் உண்மை புலவர்களால் நம்மை உண்டாகுமே என்று தீமை உண்டாக வழி இல்லை. அவர்கள் கடிந்து சொன்னாலும் அது நன்மையை தான் விளைவிக்கும். அதை தான் நான் வற்புறுத்தி சொல்கிறேன். இவ்வளோ சாதுவாக இருந்தாலும் அவர்களுடைய பெருமை பெரிது. உங்களை போன்ற சிறப்பு அவர்களுக்கும் உண்டு. பகைவர்கள் நாணும்படி தலை நிமிர்ந்து சென்று வெற்றி கொள்ளும் தன்மை அவர்களிடமும் உண்டு. கல்வி வீரர்கள் அவர்கள். ஓங்கு புகழ் மண்ணாள் செல்வம் எய்திய நும்மானரை போன்ற தலைமை அவர்களுக்கு உரியதே. மிகவும் பொருத்தமான வார்த்தைகள். கோவர்கிழார் சிறிது மௌனமாக இருந்தார். பிறருக்கு தீதறியாத வாழ்க்கையுடைய அவர்களை குற்றவாளியாக எண்ணுவது மடமையிலும் மடமை என்று வாக்கியத்தை முடித்தான் நெடுங்கிள்ளி. அரசே, இன்று இந்த உண்மை இவ்வூரில் பொய்யாகி விடுமே என்று அஞ்சுகிறேன். ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று திடுக்குற்று கேட்டான் அரசன். ஒரு பாவம் அறியாத புலவனாகிய இளந்தத்தனை கொலைக்களத்துக்கு போகும் வழியில் கண்டேன். புலவர் உலகமே தூக்கு மரத்தில் தொங்குவது போல் அஞ்சினேன். ஓடி வந்தேன் இங்கே. அவன் யான் அறிந்த புலவன். கோவர்கிழார் முன்னம் அப்புலவரை அறியாவிட்டாலும் ஒரு கணத்தில் அவனை அறிந்து கொண்டார் என்பதில் பிழை என்ன? அப்படியல்ல, அவர் சொன்னது பொய் என்றாலோ? ஒருவன் உயிரை பாதுகாக்க சொன்ன அச்சொல்லை காட்டிலும் வாய்மை வேறு உண்டோ? பொறுத்தருள வேண்டும். நான் செய்தது பிழையார். அங்கே ஓடுங்கள், இளந்தத்தரை விடுவித்து அழைத்து வாருங்கள். ஆசனம் கொண்டு வாருங்கள். என்ன பாதகம் செய்தேன்? அபச்சாரம், அபச்சாரம். பகைமை இருள் என் கண்ணை மறைத்து விட்டது. உங்களால் நான் அறிவு பெற்றேன். அரசன் வார்த்தைகள் அவன் உணர்ச்சியை காட்டின. அச்சமும் பச்சாதாபமும் துள்ளின அவன் வாக்கில். கோவர்கிழார் முகத்தில் ஒளி புகுந்தது. இளந்தத்தன் உடம்பில் உயிர் புகுந்தது. யமன் வாயில் மண் புகுந்தது. இந்த நிகழ்ச்சியை அறிந்து உலகத்தார் உள்ளத்தில் வியப்பு புகுந்தது. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.